ம் இருபத்தேழு நட்சத்திரத்துல நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போற சூட்சுமம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய ஆறாவது நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா காரிய அனுகூல நட்சத்திரம், காரிய வெற்றி நட்சத்திரம், தெய்வ அனுகூல நட்சத்திரம் சொல்லுவோம். சாதகமான நட்சத்திரம் அப்படின்னு பஞ்சாங்கத்துல வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். சாதகம்னா என்ன? அந்த தெய்வமே நமக்கு சாதகமா வரணும் அப்படிங்கறதுக்காகவும் அந்த தெய்வத்தை, இப்ப நம்ம மனுஷங்க தானே, எல்லாருமே மனுஷங்க தானே, எப்படியும் நிறைய தவறுகள் பண்ணியிருப்போம். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண தவறுகளை மன்னிச்சு எங்களுக்கான வாய்ப்பை கொடுங்க, எங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு கொஞ்சம் இறங்கி வந்து எங்களுக்கு உதவி பண்ணுங்க, எங்களுடைய கோரிக்கையை ஏத்துக்குங்கன்னு அந்த காலத்துல நிறைய தவங்கள் பண்ணாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம அரக்கர்னு சொல்லக்கூடியவங்க கூட சிவனை நினைச்சு தவம் பண்ணி சாகாவரம் எல்லாம் வாங்கி அதுக்கப்புறம் அதுல நிறைய விஷயம் நடந்திருக்கும். வரலாறுகள் நிறைய கொடுக்கப்பட்டிருக்குல்ல. அப்போ அஹ் வேண்டவன் நல்லவனா கெட்டவனான்னு சாமி பாக்குறது இல்ல. அந்த வேண்டுதல் இருக்கிற உண்மை அவங்கள ம இருந்துச்சுன்னா அந்த சாமியை இறங்கி வந்து நம்மளுக்கு வர கொடுக்குங்கிறது தான் அந்த காலத்துல எடுக்கப்பட்ட விஷயங்கள். அதே சாமி வரம் கொடுத்து அது கெட்டவனா இருந்தாலும் அது நிலைக்கிறது இல்லை. அதே வரத்தை சாமி வேற ஒரு விஷயத்துல இருந்து எடுத்துக்கிறதுக்கும் நமக்கு முன் உதாரணங்கள் வந்து நிறையவே கொடுக்கப்பட்டிருக்குங்கிறதா அதோட அர்த்தம். அப்போ ஒரு தெய்வத்தையே வசியம் பண்ணக்கூடிய விஷயம் தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். சாதகம்னா என்ன? நமக்கு சாதகமா மாத்திக்கிறது தானே. அப்போ நம்ம நட்சத்திரத்துக்கான ஆறாவது நட்சத்திரத்தை நம்ம கெட்டியா புடிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா நம்மளுடைய வெற்றி வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதுல பல ரூட் இருக்கு. நான் ஜாதக ரீதியா எப்படி பார்ப்பேன்னு அந்த ரூட்டு சொல்லிடுறேன். இப்ப ஜென்ரலா உள்ள போறதுக்கு முன்னாடி ஆஹ் நம்மளுடைய ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தை கெட்டியா புடிச்சிட்டோம்னா முழு வெற்றி. புரியுது இல்லைங்களா?
சூப்பர்.
உங்க ஜாதகத்துல ரெண்டாவது அனுகூல நட்சத்திரம் ஒண்ணு இருக்கு. உதாரணத்துக்கு என்னோட ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் யாருன்னு கேட்டீங்கன்னா குரு. அவர் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கார். புரியுதுங்க? சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி. பூச நட்சத்திரம் தான் எனக்கான நட்சத்திரம் அனுகூலம். அப்போ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயத்த நான் கெட்டியா புடிச்சேன்னா எனக்கு தனம், பணம், குடும்பம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம் அப்படின்னு அர்த்தம்.
நேயர்கள் உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
இது லிங்க் அனுப்பிச்சிட்டீங்களா?
அதுக்கான விஷயங்களை இப்போ ஷேர் பண்ணுவாரு.
ஆமா, ஒரு நிமிஷம்.
நீங்க என்ன ராசி நட்சத்திரம்ன்றதை கமெண்ட் பண்ணாதான் இப்போ உங்களுக்கு விஷயங்கள் ஷேர் பண்ண முடியும். மறக்காம எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா?
ம், நிச்சயமா
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் விரிவான பலன்கள் வரப்போகுது.
இன்னும் ரெண்டெப்தா போய் உங்க ஜாதகத்துல பத்தாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தையும் பிடிக்கலாம். ஒரு திருமணமே உங்களுக்கு நடக்கல அப்படின்னா ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தை எடுக்கலாம். உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா அஞ்சாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம். இந்த மாதிரி உங்க இன்டெப்தா, ஏன்னா இதுல ஜோதிடம் படிக்கிற மாணவர்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, ஜோதிடர்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்களுக்கும் இது போகட்டும் அப்படிங்கறக்காக ஜோதிடம் தெரிஞ்சவங்க அந்த ரூட்டை ஃபாலோ பண்ணீங்க. ஐயா எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசி மட்டும்தான் சார் எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக இப்ப நம்ம கொடுக்க போற விஷயத்த வந்து நல்லா எழுதி வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல எப்படி மினிமம் எப்படி நாலு நட்சத்திரக்காரங்க நிச்சயமா இருப்பாங்க இல்லையா, அஞ்சு நட்சத்திரம் கட்டாயம் ஒரு வீட்டுக்குள்ள வந்துடும் சார். மகரம், ரிஷபம், கன்னின்னு எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபேமிலிக்குள்ள நாலு நட்சத்திரங்கள் நாலு ராசிகள் வந்து நிச்சயமா வந்துடுது. ஆனால் இப்ப கொடுக்க போற விஷயங்கள் எல்லாமே அழகா எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்பதான் ஸ்டார்ட் பண்ண போறோம். வீடியோ பாக்குறவங்க அதை எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான் நம்ம கொடுக்க போறோம். பொதுவாகவே ஒரு கோவில், புரியுது இல்லைங்களா, நம்ம கோயிலுக்கு போகும்போது என்ன பொருள் வாங்கிட்டு போகணும்னு நம்ம கோயிலுக்கு பொதுவாகவே விருப்பப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அது நீங்க எப்பவும் போல வாங்கி கொடுத்துட்டு இருங்க. ஒரு சில பேர் என்ன வாங்கி கொடுத்துட்டு இருக்கலாம், ஒரு சில பேர் பூ ரெகுலரா வாங்கி கொடுத்துட்டு இருப்பீங்க, ஒரு சில பேர் சங்கடகர சதுர்த்திக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சில பேர் வந்து ஒன்று ரெகுலரா பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா, அதை எப்பவும் போல பண்ணிக்கோங்க. அதுல எந்த விதமான ஒரு குறையும் இல்லை. இப்போ நம்ம சொல்ல போறதையும் சேர்த்து ஏடு பண்ணீங்கன்னா அக்யூரேஷனா ஒரு பவர் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதான். இப்போ உதாரணத்துக்கு நம்ம முருகனை எல்லா நாளும் போய் கும்பிடுறோம். ஆனா கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு வரும்போதோ ஒரு சஷ்டி அன்னைக்கு வரும்போதோ நம்ம இன்னும் தனி சிறப்பா நம்ம போய் கும்பிடுறோம் இல்லையா, இதே போலதான் எல்லா நாளும் அம்மனுக்கு பவர் இருந்தா கூட திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னை நாட்கள்ல அம்மனுக்கு கூடுதல் சக்தி இருக்குன்னு நம்ம கூடுதல் வைப்ரேஷன் கிடைக்குது இல்லையா, அதே மாதிரிதான் நார்மலா நீங்க பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள் எப்பவுமே பண்ணுங்க. நான் அது எதுவுமே வேணாம்னு சொல்ல, இதே ஏடு பண்ணுங்க. இன்னும் அழகா சாமிக்கு பக்கத்துல நம்ம போகலாம். நம்ம சாமி நம்மளை கண்ணை திறந்து ஓ இவனா வா அப்படின்னு அழகா நம்மளை கூப்பிடும் அப்படிங்கிறதான் இதோட அர்த்தம். புரியுது இல்லைங்களா? இப்போ அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். நீங்க அஸ்வினி நட்சத்திரமா இருந்தாலும் சரி, உங்க லக்ன புள்ளி ரெண்டாம் அதிபதி அஸ்வினில இருந்தாலும் இது சரி. புரியுது இல்லைங்களா? அஸ்வினி நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்து ரெண்டாம் அதிபதியாவோ இல்லை உங்க ராசி அஸ்வினி நட்சத்திரமா மேஷராசியா இருந்தா அவங்க கோவிலுக்கு, அதாவது நான் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும், அடுத்த கட்ட நகர்வுக்கு நான் போகணும், திருமணமாகலை இல்லை குழந்தை இல்லை இல்லை தொழில் இல்லை என்ன வேணாலும் உங்க வேண்டுதல் இருக்கலாம். இல்லை என் பையன் படிக்கிறான், அந்த படிக்கிற விஷயத்துல இருந்து மேலே வரணும் அப்படின்னு. ஆனா இருபத்தேழு நட்சத்திரத்துலயும் நட்சத்திர பலன் தனியா இருக்கு. இருந்தாலும் அஸ்வினி நட்சத்திரத்தை முதல்ல பேசும்போது ஒரு தொட்டு கொடுத்துட்டு போனா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படிங்கிறக்காக அஸ்வினி நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். இருபத்தேழு நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரங்கிறது அஸ்வினி, அஸ்வினி குமார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு தனி சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப பெக்யூலர் கேரக்டர், ரொம்ப அமைதியான கேரக்டர், ரொம்ப உள்வாங்கக்கூடிய கேரக்டர். அவங்களுடைய கேரக்டர் கேதுவோட ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கும். அவங்க வம்சாவளியில வந்து பாத்தீங்கன்னா கை மருத்துவம் பார்த்தவங்க இருப்பாங்க, திண்ணீர் மந்திரிச்சு கொடுத்தவங்க இருப்பாங்க, வைத்தியர் கட்டாயம் உண்டு. அஸ்வினி நிறைய டாக்டர்ஸ் வந்து இருக்காங்க. அஸ்வினி ஹோமியோபதி டாக்டர்ஸ் இருக்காங்க. இதே அப்படியே ஊர் சைடு போறீங்க, கிராம பகுதியில் போறீங்க, என்ன நீ வரவங்க வந்து இருப்பாங்க. அப்ப அஸ்வினிக்கு இயற்கையாவே அந்த கை மருத்துவம் அப்படிங்கிறது எழுதப்பட்டிருக்கு. குதிரை மாதிரி துரு துரு துருன்னு இருக்கிற கேரக்டர் அஸ்வினியோட கேரக்டர், உள்வாங்குற கேரக்டரும் அவங்க தான், துரு துருன்னு இருக்கிற கேரக்டரும் அவங்க தான். முதல் நட்சத்திரமா இருக்குங்காட்டிக்கு தனி சிறப்பு, நிறைய பாரத்தை சுமக்கணும் அப்படின்னு அர்த்தம். அவங்க மேல நிறைய ஒரு கூட்டம் எப்பவுமே அவங்களை சுத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். ஆனா அவங்க சுயம்புவா தான் வருவாங்க. இன்னைக்கு முதல் நட்சத்திரம் குழந்தை பிறந்த நட்சத்திரமா நீங்க கணக்கு எடுத்துங்க. அவங்களாவே பிறந்து அவங்களாவே வளர்ந்து அவங்களாவே தன்னைத்தானே உயர்த்திப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அஸ்வினி நட்சத்திரத்துல நிறைய பலன் இருந்தா கூட அது இப்ப பேச இந்த கான்செப்ட் கொஞ்சம் தடுக்குங்கிற சின்ன சின்ன குட்டி குட்டி பாயிண்ட்ஸ் மட்டும் அப்பப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு நம்ம ரொம்ப தானே கொடுப்போம். எல்லா நட்சத்திரத்துக்கும் முக்கியமான நம்ம பாதை இதுதான். சின்ன சின்ன துணுக்கு ஒரு நம்ம எதிர்பார்த்து வர்ற வாடிக்கையாளருக்கும் நம்ம நண்பர்களுக்காகவும் இந்த விஷயம் புரியுது இல்லைங்களா? அஸ்வினியில பிறந்த பெண்கள் இருக்காங்க இல்லையா, ரொம்ப கொடுத்து வச்சவங்க அந்த குடும்பம். பெரும்பாலும் அஸ்வினியில் பிறந்த பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸாக இருக்காங்க, பேங்கிங் படிச்சிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கம்ப்யூட்டர் நாலேஜ் அவங்க ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய நாலேஜபிள் பர்சனை லேடிஸாக இருக்கிறவங்களுக்கு பார்க்கலாம். தாமதமான திருமணம் பண்ணவங்கள ரொம்ப நல்லா இருக்காங்க. அஸ்வினியில பிறந்த பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தேழுக்கு மேலே திருமணம் நடக்கிறவங்களாம் ரொம்ப நல்லா இருக்காங்க. சுக்கரதசை முடிஞ்சு திருமணம் பண்றவங்க வாழ்க்கை நல்லா இருக்கு. கொஞ்சம் முன்கூட்டியே பண்றவங்க நிறைய ஸ்ட்ரகிள் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறதும் என்னோட அனுபவத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அது இருக்கு. அதனால அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆஹ் நிறைய விஷயங்கள் இருந்தா கூட அவங்க கையால ஒரு தண்ணி குடிச்சாலோ, இல்லை அவங்க கையால ஒரு திருநீர் கொடுத்தாலோ, அவங்க கையால ஒரு வாழ்த்து வாங்கினாலோ அந்த குடும்பம் நல்லா இருக்கும். ஆனா அஸ்வினியில பிறந்தவங்களுக்கு சாமி ஆடக்கூடிய குணமும் இருக்கும், உள்ளுக்குள்ளேயே இருக்கும். பட் அது வெளி காமிச்சோம்னா மாடர்னா இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அந்த இறை சக்தி இருந்துகிட்டே இருக்கும். அஸ்வினியில் பிறந்தவங்க யாருக்கும் பொதுவா எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் சாபம் கொடுக்கக்கூடாது. அஸ்வினியில பிறந்தவங்க ஜென்ரலாவே சாபம் கொடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். பெரும்பாலும் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஜாதக அடிப்படையில் பார்க்கும்போது லவ் மேரேஜ் வந்து நடக்குது. அதுல ஒரு சில பேர் சக்சஸ் எல்லாம் இருக்காங்க, ஒரு சில பேர் இல்லை. அது அவங்க லக்னத்தை பொறுத்து மாறும். ஓகே, இப்போ அஸ்வினியில பிறந்துட்டீங்க, உங்களுக்கு சார் நிறைய ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு கடன் பிரச்சனை இருக்கு, பண பிரச்சனை இருக்கு சார், என்னதான் சார் பண்றது? ஒன்றும் இல்லைங்க, நேர் உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போகலாம். சார் என்ன கோயிலுக்கு சார் போகணும், அது வேற மெயின் சொல்லிருப்பீங்க இல்லையா? சிம்பிள் விஷயம், எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க. புரியுது இல்லையா? அஸ்வினி அப்படிங்கிறது கேதுவோட நட்சத்திரம். கேதுனா அனைத்தும் அப்படின்னு அர்த்தம். கேதுனா கேது மூச்சு விடுற காத்து, உள்மூச்சுன்னு நாங்கள் சொல்லுவோம். கேதுன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான விஷயம். அஸ்வினினா மனித தலை இல்லாத அனைத்து தெய்வங்களும் அடக்கம். பெக்யூலியரா உள்ள போனீங்கன்னா உதாரணத்துக்கு ஆஞ்சநேயர், நரசிம்மர், விநாயகர், இவங்கெல்லாம் மனித தலை இல்லாம இருக்காங்க இல்லையா? ஆஹ் கருடாழ்வார், இவங்க மாதிரி நீங்க அனுஷ் அஸ்வினிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தெய்வங்கள் வந்து கொஞ்சம் இன்னும் பாசிட்டிவா இருக்கும். இந்த நட்சத்திரம், அதாவது இந்த அஸ்வினி பிறந்தவங்க ஒரு கோயிலுக்கு நீங்க பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு கூட போறீங்க, இல்ல பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா கூட, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனா கூட அவருக்கு கிரீடம் வாங்கி வைக்கணும். புரியுது இல்லைங்களா? அஸ்வினினா தலை அப்படின்னு எடுப்பேன்.
தலைன்னு சொல்லுவோம். அப்போது ஒரு கோயிலுக்கு என் மகன் முதன்மையாக வரணும், டென்த்தில் நல்ல மார்க் வரணும், ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் வரணும், இல்லை டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுதிட்டு இருக்காங்க நல்லபடியாக வரணும், இன்னும் நிறையா ஒரு அம்மா பார்த்துட்டு இருக்கலாம், ஒரு பேங்கிங் எக்ஸாம் எழுதியிருக்கேன், ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், நான் ஏதாவது வேண்டுதல் வைக்கலாமா சார்? சிம்பிள் விஷயம், ஐம்பொன்னில் பண்ணுனாலும் சரி, வெள்ளியில் பண்ணுனாலும் சரி, தங்கத்தில் பண்ணாலும் சரி, தலைக்கு கிரீடம் சாமிக்கு வாங்கி கொடுக்கணுங்கிறது தான் அதோட அர்த்தம். ஏன்னா இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பே இருபத்தேழு நட்சத்திரக்காரங்க கோயிலுக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுத்தா கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறது தான் தெய்வ வசியத்தை பண்றதுக்கான விஷயம் தான். அப்போ அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி வந்து பார்த்தீங்கன்னா கிரீடம் வாங்கி தந்தாங்கன்னா ரொம்ப ஒரு மாற்றங்கள் வந்து அவங்க வாழ்க்கையில கண்டிப்பா வந்து கிடைக்கும். அப்போ வந்து என்ன வாங்கி தரணும்? கிரீடம் வாங்கணும். கிரீடம் வந்து நான் இப்போ முதல்ல சொன்னதான், ஐம்பொன்னுலையும் வாங்கலாம், வெள்ளிலையும் வாங்கலாம், நீங்க பண்ணி தரலாம். அந்த அந்த எந்த கோயிலுக்கு நீங்க வாங்கி கொடுக்குறீங்களோ அந்த கோயிலுடைய தெய்வத்துடைய தலையை நீங்க பூசாரிட்டி கேட்டீங்கன்னா இன்ச்சு டேப்பில் அளந்து கொடுப்பாங்க. அதை அப்படியே அழகா நீங்க ஒரு பாத்திர கடையில போனீங்கனாலோ அங்கேயே இப்போ செஞ்சு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம பண்ணி கொடுப்பாங்க. பெரும்பாலும் நம்ம திருப்பூர் ஏரியா மக்களுக்கு தெரியும், கொங்கு மண்டலத்திற்கு பாத்திரக்கடை ஏரியால சாமி ஜாமான பொருட்கள்லாம் நிறைய விற்கும். அதுல வந்து நீங்க கிரீடத்தை வாங்கி கொடுக்கலாம். இது ஃபர்ஸ்ட் பரிகாரம் ஒண்ணு. அடுத்த பரிகாரம் பூ. சாமிக்கு என்ன பூ வாங்கிட்டு போகலாம்? நீங்க உங்க குலதெய்வத்து கோயிலுக்கு போனாலும் சரி, அல்லது பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போனாலும் சரி, எந்த கோவிலுக்கு நீங்க போனாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த பூக்களை வாங்கிட்டு போகும்போது இன்னும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கிடைக்கும். என்ன சார் பூ அப்படின்னு போய் கேட்டீங்கன்னா வில்வப்பூ. ஓகே, அஸ்வினில பிறந்தவங்க வில்வப்பூ வாங்கிட்டு போகலாம். அதான் வில்வ இலை இருக்கு இல்லையா, வில்வ இலையை கூட நீங்க எடுத்துட்டு போகலாம். வில்வ பூ அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஆஹ் வில்வத்து எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா அஸ்வினில பிறந்தவங்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா திருவாதிரை வரும். திருவாதிரைன்னா சிவன் இல்லையா? இப்ப சிவன் கோவிலுக்கு இந்த வில்வம் நீங்க இலையை பறிச்சுட்டு போனீங்கன்னா கூட ரொம்ப சிறப்பு. நல்லா தெரிஞ்சுங்க, சிவனுக்கு இந்த பக்கத்துல ஒரு பத்து கோடி ரூபாயில நீங்க ஒரு பெரிய தங்கையில தங்கத்துல செஞ்சுட்டு போறீங்க. இந்த பக்கம் நான் ஒரு பத்தே பத்து வில்வ இலை நான் கொண்டுட்டு போறேன் அப்படின்னா சிவன் என்னத்தான் பார்ப்பார். அப்ப அந்த வில்வ இலைங்கிறது சிவனுக்கு ரொம்ப பிடிச்சும். ஆனா நீங்க வில்வம் நீங்க வந்து அஸ்வினில பிறந்தவங்க இந்த வில்வ இலை அல்லது வில்வ பூ எடுத்துட்டு போயிட்டு அங்க கொடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்து அவங்க வாழ்நாள்ல அழகா கிடைக்கும். கிடைக்கிறத அவங்க உணரவும் முடியும் அப்படிங்கிறதான் அதோட அர்த்தமாவே இருக்கு. அதனால அஸ்வினில பிறந்தவங்க செல்ல வேண்டிய பூ கொண்டுட்டு கோயிலுக்கு கொண்டு போக வேண்டிய பூ எதுன்னு கேட்டீங்கன்னா வில்லு பூ கொண்டுட்டு போகணும். வில்லு பூ கொண்டுட்டு போக கொண்டுட்டு போக நிறைய பாசிட்டிவான வைப்ரேஷன் வந்து நிச்சயமா கிடைக்கும், நல்ல மாற்றம் கொடுக்கும். அஸ்வினில பிறந்தவங்க ருத்ரன் நடராஜர், நடராஜர் வழிபாடு பண்றது, நடராஜரை கெட்டியா பிடிச்சிக்கிறது, ஆறாவது தெய்வத்தை நம்ம கெட்டி, ஆறாவது நட்சத்திரத்தோட தெய்வத்தை கெட்டியா பிடிச்சோம்னா டக்குன்னு ஒரு காரியம் வந்து நமக்கு வந்து நடக்குங்கிறதா அதோட ரூல். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற ரூல். அதனால வந்து நீங்க திருவாதிரை அம்சமான சிவ வழிபாடு, ருத்ரன், நடராஜர் வழிபாடு பண்றது ரொம்ப நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்கும். அஸ்வினியில வந்து நீங்க பிறந்துட்டீங்க, ஒரு அன்னதானம் பண்றீங்க, ஒரு கோயிலுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம், அல்லது ஸ்கூலுக்கு நீங்க குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்க, ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க என்ன விஷயமான அமைப்புல வந்து அவங்க கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா, அஸ்வினில பிறந்தவங்களுக்கு திருவாதிரை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நட்சத்திரமா வருது இல்லைங்களா? அப்போ ஆறாவது நட்சத்திரமா வரக்கூடிய உணவை வந்து நம்ம தானமா கொடுக்கணும். இப்போ ஆறாவது நட்சத்திரத்துக்கு ராகு தான் வருது இல்லையா, திருவாதிரை. இப்போ ராகுவோட அம்சத்துக்கான பொருள் நம்ம கொடுக்கணும். ராகுவோட அம்சம்னு என்னங்க அப்படின்னு போய் கேட்டீங்கன்னா நிறைய இருக்கு. உளுந்த வடை ரொம்ப மெயின், உளுந்த கஞ்சி. திருவாதிரைனாலே திருவாதிரை களி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது உங்களுக்கு இனிப்பில் இருக்கலாம், இல்லை எப்படி வேணாலும் இருக்கலாம். மொத்தத்துல களி செஞ்சு நீங்க கோயிலுக்கு போய் அழகா சாமிக்கு நீங்க படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க மிச்சம் இருக்கிற அங்கே வர்றவங்களுக்கு மக்களுக்கு நீங்க அழகா கொடுக்கலாம். அதாவது திருவாதிரையில பிறந்த அஸ்வினில பிறந்தவங்க இந்த ஆறாவது நட்சத்திரத்துக்கான உணவுன்னு சொல்லக்கூடிய களி, அடுத்தது உளுந்து, உளுந்து வடையையும் கொடுக்கலாம். புரியுது இல்லைங்களா? அப்போ களி, உளுந்து, உளுந்த வடை, உளுந்த கஞ்சி, இப்படி கூட நீங்க ஃபார்மேட் பண்ணலாம். இப்படி பண்ணீங்கனாலும் உங்களுக்கான ஒரு மாற்றத்தை அது நிச்சயமா வந்து கொடுக்கும். அதனால இந்த அஸ்வினியில பிறந்தவங்க மூணு விஷயத்த தொடர்ச்சியா அவங்க ஃபாலோ பண்ணும்போது மிகப்பெரிய மாற்றங்களை வந்து அவங்க சந்திக்காம போறதே கிடையாது. அதனால இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த மூணு விஷயங்களை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, கண்டிப்பான நல்ல மாற்றங்கள் வந்து கொடுக்கும். நல்லா நோட் பண்ணிக்கங்க. கோவில்ல கொடுக்க வேண்டிய பொருள் அப்படிங்கிறது சாமிக்கு தலைக்கு கிரீடம், கோயிலுக்கு வாங்கி கொண்டுட்டு போக வேண்டிய பூ அப்படிங்கிறது வில்வப்பூ, உணவு அப்படின்னு பார்க்கும்போது களி, உளுந்த வடை நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இந்த விஷயங்கள் நம்ம பண்ணும்போது அடுத்த கட்ட மாற்றத்தை நிச்சயமா கொடுக்கும். புரியுது இல்லைங்களா? ஓகே, இப்போ அடுத்த நட்சத்திரத்துக்கு நம்ம வந்து போக போறோம்.